சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். ஜூலை இருபத்தி ரெண்டு இன்று செவ்வாய்க்கிழமை பொய்கை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். பொய்கை மாட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து வீடியோ பதிவு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னப்பா போட்டோ எடுக்கிறியா?
ஆ
பணமா போட்டு மாடாத
மாடுக்குது.
ஸோ அந்த அந்த மாடு தான் வியாபாரம் பேசுகிறாங்க.
நான் இந்த நான் சொல்கிறது தான் சொன்னால் நீ பயந்து விடுவ. நான் தான் சொல்ல உனக்கு எழுபத்தி ஏழோ கொடு, ஆயிரம் எட்டு மாடுக்குது ஓட்டுங்க. எங்கேயுமே கிடையாது, கிடையாது அம்மா கிடையாது. கேடு கிடையாது வைக்கிறது நாற்பதாயிரம். ஆ எவ்வளோ?
போக சொல்லலாம்.
ஆஹா ஐயோ ஐயோ சித்தாக மாடு கொடுப்பான். காகாபா சாமியா.
ஆன போய் மேய்னா
யோ எவ்வளோ மேய்தோ அவ்வளோ லாபியா அது.
விடுனா
மடி வேண்டாம் என்ன வைக்கணும் மாடு எங்கன்னா காமி அந்த வழியில். இந்த வழி எல்லாரும் புல் கேரண்டி மாடுக்கு தொட்டி கிட்டிக்கலாம்.
நூறுரூபா கொடு, ஐநூறு தான்.
கிணக்கிட்டு கூட விட மாட்டான். ஆமா இந்தாம்மா ஓட்டு பாரு. இன்னும் நாளுக்கு இருப்பான், இன்னும் இருபது நாளுக்கு இருப்பான். ரெண்டாவது கண்ணு மட மடம் பண்ணுற மடிலாம் கை வச்சு பாரு.
அண்ணா
நான் ஒன்றும் பண்ணாது, குணம்லாம் நல்லா இருக்கான். கை வச்சு பாரு, என்ன வேணாலும் பாரு, ஒரே இது கிடையாது.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்ப்பா.
நம்மளது எந்த ஊர்ண்ணா?
கண்ணமாலம் கேட்டேன் கேட்
கண்ணமங்கலம் கேட்டு. நான் இது முதல் கண்ணா ரெண்டாவது கண்ணு போட போகுது?
ரெண்டாவது
ரெண்டாவது கண்ணு போட போகுதுண்ணா. ஜெர்சி பஸ்ஸு.
பெஸ்ட்டு
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
எண்பதுக்கு ஆயிரம் கம்மியாக சொல்லிக்கிறேன்ப்பா.
ஓ எழுபத்தி ஒன்பதாயிரம் சொல்கிறீங்களா?
ஆ
எழுபத்தி ஒன்பதாயிரம் மதிப்பு சொல்கிறாங்க. ஆனால் ஆ அப்படியா?
ஒரு ரூபா விற்க வேண்டிய மாடு கொஞ்சம் காயாகுது, மடி வரல இன்னும்.
Okay okay okay.
அது அந்த நேரம் வித்துச்சு. அப்போ லோன் கொடுத்தான் ஆந்திராக்காரன்.
ஆ
அப்போ வித்துச்சு நல்லா.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர்ண்ணா கறக்கும்?
காலையில் ஒம்பது வரும்
ஆ பல்லுண்ணா?
கடை முளைக்குது. அதான் ஒன்றும் பண்ணாதுப்பா. ஓ ஒன்று மணிலாம் கண்ணு மாடு எதோ போட்டாலும் தூணு மகந்து லாரி ஆட்டம்.
ஸோ ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோண்ணா சொல்கிறீங்க லாஸ்ட்டாக?
வா சொல்ல முடியாது. நல்லா வியாபாரம் பண்ண பற்றி தானே சொல்ல முடியும். இப்போ போய் எப்படின்னா சொல்லிட்டேன் என்ன வாங்கத்தாக்கணும், அதை பற்றி பேசணும்.
ஆ ம்
எவ்வளோண்ணா? யோ இந்த கொம்பு பானை செழிக்கணும் ஒரே கண்டானா? இல்லை கம் என்னவா மாடுக்குது, என்னவா பல்லு பல்லு எப்போ வெளி வருதா, நகை மாட்டம் வெளி வருதா?
என்ன கூப்பிட்டியா?
வணக்கண்ணா.
உங்க பேர் எந்த ஊர்ண்ணா?
இறங்காடுண்ணா.
இறையங்காடு.
ஆ கஜேந்திரன்.
ஓகே, என்ன கண்ணு போட்டுக்கண்ணா? எப்பண்ணா கண்ணு போட்டுச்சு?
நேற்றுக்கா நேத்தான் போட்டுக்குது.
நேற்று தான் கண்ணு போடுது.
ஆமாம்,
அது எத்தனாவது கை ஈத்து கண்ணு?
ரெண்டாவது ஈத்து
ரெண்டாவது ஈத்து. பல்லு நான் மாட்டுக்க
முளைச்சிக்குது.
கடை மலைப்பு. Okay okay. எவ்வளோ மதிப்பு சொல்கிறீங்க?
எழுபதாயிரம் சொல்கிறேன்.
எழுபதாயிரம் சொல்கிறீங்க.
ஆ பாஞ்சு லிட்டர் பாலுக்குது, பதினஞ்சு லிட்டர் பாலுக்குது.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்? பதினஞ்சு லிட்ரு. ஓகே. மேப்பெல்லாம் எப்படிண்ணா?
நல்லா சாப்பிடுது, எந்த குறையும் கிடையாது.
ஆ, ஃபைனல் ரேட் எவ்வளோண்ணா சொல்லலாம்?
ஒரு ஐயாயிரம் கம்மியாக கொடுக்க சொல்லி சொல்லிட்டுண்ணா.
ஆ ஓகே, நன்றிண்ணா. வண்டி மாடு நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே நடக்க வச்சு காட்டுறாங்க எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக அந்த வண்டி மாடு இருக்கும். ஸோ அந்த சைடெல்லாம் அந்த பசு மாடுங்க, கடியேறி பசு மாடெல்லாம் இருக்கும். ஸோ இந்த எருதுகட்டு ரன்னிங் மாடெல்லாம் இங்கே செலக்ட் பண்ணி வாங்குவாங்க.
சரி, இப்படி தான் சொல்ற சொல்லு, கிட்ட சொல்லணும். ஆ சித்தாவா கொடுக்குறது சொல்லு.
ஸோ ரொம்ப நேரம் வேலை பேசிகிட்டு இருந்தாங்க. ஏமாம்மா எவ்வளோ கேட்டீங்க, எவ்வளோ சொல்கிறாங்க?
அவர் வந்து அறுபதாயிரம் சொன்னார்.
ஆ,
ஃபைனலாக ஐம்பத்தி ரெண்டு கொடுங்கன்னாருங்க. நாங்கள் நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் கேட்டோம்.
அப்படியா? அவர் எவ்வளோ நிற்கிறாரு?
ஆமாம், அவர் ஐம்பத்தி ரெண்டில் நிற்கிறாரு.
ஸோ ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு நிற்கிறாங்க.
ம், நாற்பத்தி அஞ்சு கேட்டோம்.
நீங்கள் எவ்வளோ கேட்டீங்க மாமா? நாற்பத்தஞ்சு கேட்டிருக்காங்க, கட்டுப்படி ஆகலை.
ஆமாம், நிற்கிது.
ஸோ அதனால் அப்படியே நிற்கிது. ஆனால் மாடு நல்ல மாடு இல்லை.
நல்லது நல்லது. ரெண்டு செட்டு மாடு, ஒன்றும் பல்லு போடல.
ஓகே, இன்னும் இன்னும் பல்லு போட்டிருக்காது. Okay okay okay.
ஒரு ஆறு ஏழு மாதத்து கன்னாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
ம்
ஆ, அது ஜோடியை மாடு எடுத்து வந்திருக்கீங்க. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஆமாம், அறுபத்தஞ்சு சொல்கிறேன்பா.
அறுபத்தஞ்சு சொல்கிறீங்க. பல்லுண்ணா?
பல் போடல.
இன்னும் பல்லு போடல. எந்த ஊர்ண்ணா நம்மளது? எந்த ஊர்?
கனியம்பாடி.
கனியம்பாடி. ஸோ அறுபத்தஞ்சு சொல்கிறாரு, இன்னும் பல்லு போடலை. நல்லா
நீ தான் போடுற ஆள் மரியாதைக்கு வேலை சொல்கிறேன், நீ போய் கேட்டு கிடக்குற.
பாத்தியா? ஐயோ, இதெல்லாம் வாங்குறதுல இருந்து எவ்வளோ தெரியுமா வாங்கணும் நானு?
சரி நீ வாங்கினா நீ வாங்க ஏற்ற வாங்கலண்ணா, இதெல்லாம் வாங்கலாம்.
சும்மா பள்ளின்றா சொல்லு பள்ளியா சொல்லு எப்படியா?
இது தேப்பு நீ போய் தேப்பு வந்து வரணும் பத்து கேளுண்ணா, வேலையை கேளுண்ணா, கேளுண்ணா,
நாங்கள் தேப்பதில் எங்கே இருக்குது தெரியாது எங்களுக்கு. ஆ எங்கே இருக்குது எங்களுக்கு தெரியாதா?
நீ கேளுண்ணா, நீ கேளுண்ணா.
சொல்லு பள்ளின்றா சொல்லு பள்ளியா சொல்லு பள்ளியா எவ்வளோ?
நான் உனக்கு உன் மரியாதைக்கு தானே சொல்லிக்கிறேன், உன் மரியாதை சொல்லிக்கிறேன், நீ கேளுண்ணா. சொல்லிட்டு நான் போனானு.
சித்த மரம் இது என்னய்யா பழனி பழனியா நான் பணம் கொடு பழனியா
சரி நீ ஏன் வெளிச்சமாக கிடந்த விடுண்ணா, விடுப்பா வெளிச்சமாக எடு சொல்லு. நானா வேலையை கேட்டு கிடக்கிறது போய் கனி வெட்டி போய் வேலையில கூட பூட்டிக்கு நான் தப்பு இருந்தா கேளுண்ணா.
சொல்லுவாரு பழனியா வேற ஒரு யோ நின்று மாடு குடியாது எல்லாம் வாங்க பழனியா சும்மா ஆட்டம் போடாதாங்க கூதி ஆடு வானா போ பழனியா சொல்லிக்கிற பழனியா அந்த போய் போயா வானாயா சொல் பேசிக்கல் பழனியா வானாயா சொல் பேசிக்கல் சும்மாலாம் ஆட்டம் போடாதாங்க அப்படின்னு சும்மா பேசிடுவா.
நான் கொடுக்கறது மாடு வந்துக்குது, கொடுக்கணும் தாம்மா சொல்லிக்கிறேன், கொடுக்கணும் தான் உனக்கு மாடு கொடு. அதுக்கெல்லாம் கேட்காதாண்ணா, அதெல்லாம் முதல்ல ஆகலண்ணா, அதெல்லாம் முதல்ல ஆகலண்ணா. கேள் பார்ப்போம். நான் கே வராதுண்ணா அந்த பந்து. நான் உன் பேசி என்னைக்கு தட்ட மாட்டேண்ணா, நீ கேளுண்ணா, வேலையை கேளுண்ணா, வேலையை கேளுண்ணா சொல்லிட்டு போனா சும்மா என்னத்துக்கு பண்ணி கிடக்குறேன்.
ஆ வெளிச்சமாக போடுவாங்க வெள்ளியம்மா புரியா கூதி பண்ண ஆடு ஏ பொரியா ஆடு கூதி
சொல்லுண்ணா, வேலையை சொல்லு. அந்த பந்துக்கெல்லாம் வராது, நான் சொல்லுண்ணா, வேலையை சொல்லுண்ணா.
ஏ போயா நிற்குதான்னு பார்க்குறேன். ஏ
ஆகாத நிற்காத வேணானோ, அதுக்கெல்லாம் தர மாட்டேண்ணா.
ஸோ ரொம்ப நேரமாக விலை பேசுகிறாங்க, பார்க்கலாம் எவ்வளோக்கு முடிக்கிறாங்க, இல்லை விலை கட்டுப்படி ஆகுதா அப்படின்னு.
கொடுக்குறண்ணா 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 கொடுக்குறேன். ஏறி இந்த கொடுக்குறண்ணா, கேளுண்ணா, கொடுண்ணா.
சந்தோஷம் பிடிச்சிக்கிறேன்றான். ஏ பிடிச்சிக்கிட்டியா இல்லைன்னு சொல்கிறாங்க.
நான் மாடு கொடுக்குன்னு தானே சொல்லிக்கிறேன், உனக்கு கொடுக்குன்னு தானே சொல்லிக்கிறேன்.
கவுனு விடு பண்ணலையா? வானா முடியா வானா விட்டுறியா?
முதல் போதுண்ணா, முதல் போதுண்ணா.
ஆடா எல்லாம் எவனுக்கு நல்லா கண்ட தெரியும் ஐயோ வானா பண்ணலையா?
நல்லவன் கட்டன்னு எனக்கு தெரியாதான் உனக்கு வியாபாரம் சொல்லிக்கிறேன் கூப்பிட்டேன்.
முடியா பண்ணி ஏ முடியா கத்தா
நோ அந்த பந்துக்கு வேணாண்ணா, முதல்ல ஆகாதுண்ணா. விடுண்ணா. சரி தகரான் போனால் அது கம்மி பண்ணா கேட்டேன்.
கணக்கு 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 வானாயா வானாயா
நான் அர்பாக்குள்ளே கணக்கு, நான் அர்பாக்கு தானே கேட்குறாங்க. ஒரு மாடு வித்துட்டு போடணும் தலை நேசுக்கு, ஒரு தலை நேசு கம்மி அந்த மாடு கொடுக்க மாட்டேன், வயிறு வெப்பம் சந்தா.
தொழிலே செய்யலையா? நான் இந்த தலை மாட்ட தொழிலே செய்யலையா?
நோ நீ பா நீ நீ முன்ன அப்படியே தலை முன்ன கூட ஒரு முறை பஞ்சம் கேட்ட தான் போனேன்.
ஏ சூத்த முடியா? ஆ ஆ போயா
அஞ்சாயிரத்துக்கு கைட்டு கேட்டேன், ஏழாயிரம் வித்துட்டு வந்தேன். இப்போ அஞ்சாயிரத்துக்கு கைட்டு கேட்டான் கஷாயக்காரன்.
சரி கேளு கேளு போ சரோஜ் கேளு.
அப்போ கேள் பாப்பா, சரி தேவரா எத்துக்கு போ பாப்பா,
வான விடு பள்ளியா
ఏ కామ్ చేసా ఉన్నాను.
போப்பா. நான் சொன்னது சொன்னதுக்கு எத்துப்பா, சொன்னதுக்கு எத்துக்கு பாப்பா, போப்பா போப்பா.
பள்ளியே சொல் பேசி கேள் பள்ளியா கெடுக்க மாட்டேன் விடு பள்ளியா அடுத்தோ நான் மாஸ்டர் வான பள்ளியா?
முதல்ல ஆள் எனக்கு முதல்ல ஆள் பாப்பா, போ பாப்பா.
யோ உனக்கு கெடுக்க மாட்டியா? நம்பிக்கை தான் கால் குடியா?
நம்பிக்கை எடுத்தம்மா கௌரவத்து எனக்கு முதல்ல ஆளுப்பா.
நம்பிக்கை தான் கால் குடியா குடியா சும்மா
இல்லைப்பா வேணாப்பா அந்த பந்துக்கு வேணாம், இல்லைன்னா விட்டுருண்ணா, அவ்வளோதான். அப்போதான் எனக்கு முதல்ல ஆகலை.
பள்ளியா
போனா இல்லைன்னா விட்டுருண்ணா, போனா நீ ஏன் போய் பா மரியாதை கிடக்குற?
சரி பள்ளி பள்ளி
நான் உனக்கு மரியாதை ஆள் மரியாதை சொல்லி கிடக்குறேன்.
வானா விடு பள்ளியா எப்படி கையோ
அப்போ உனக்கு போப்பா, எனக்கு முதல் முதல் போகுது நானா. ஏய் இர்றா, ஏன் நானோ இல்லை நானா, நான் சொல்லிட்டு போனேன், நான் சொல்லிட்டேனே.
சொன்ன இல்லைன்றியா? செத்த குடியா கத்து யோ காத்து குடியா. யோ எவ்வளோ இல்லையா? யோ பாரியா போயிட்டு திரும்பி வர மாட்டா போயிட்டு ஒரு அதெல்லாம் சார் கிடையாது.
சித்தா தள்ளதை போனேன், அதெல்லாம் போனேன் மண்ணில் நீ அதெல்லாம் வேற விவகாரமா நீ போ, அதுக்குன்னா போ, அதுக்குன்னா போ, எல்லாம் விட்டுரு, கவுரு கவுரு விட்டுரு.
பள்ளி தப்பு, ஐயோ தப்பு பள்ளி நான் சொல்லிட்டேன் உனக்கு அது அது தப்பு அப்புறம் வேணாம் அது வேணாம் தப்பு வேணாம் பள்ளி வேணாம் வேணாம் வேணாம்
உனக்கு உன் மரியாதைக்கு சொல்லி கிடக்குற போ போட்டு நான் போய்க்காத எங்கே போடுறேன்?
சரி இருந்தா போலி போ வேணாம் பள்ளி. அது என்ன கணக்கு? நான் உன்னை ஒரு நாய் இல்லையா?
போட்ட முதலே போகுது, முதலே போக கஷ்டம் போட்டு கொள்ளுது போ.
சந்தோஷம் புடிச்சாரே இல்லையா?
வானா பள்ளிட்டானு வானாயா ஆடா
போடுப்பா, இப்போ கூட உனக்கு மாடு தரம்பா, இப்போ கூட மாடு தரம்பா. சொன்னது பிடிச்சுமாப்பா, பிடிச்சுமாப்பா, ஒன்றும் தப்பு கிடையாது.
யோ பள்ளி அவன் புடிச்சியா?
நோ கெட மாட்டேன், எனக்கு முதல் போனா நோ கடவுள் போகுது, துட்டு போகுதுண்ணா, துட்டு போகுதுண்ணா, போகுதுண்ணா.
யோ புடிச்சியான்னு சொல்லிட்டானே. புடிச்சி ஆடுற கூதி நாங்க ஆடலாம் பண்ணாத. ஆடா கொம்பு பல்லு. யோ துட்டெல்லாம் போய் சொல்ல சத்தியமா யோ காத்தால யோ ஆடா சும்மா போய் பண்ணாத.
சும்மா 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 கடை போனேன். நான் எப்பயுமே அது மாதிரி வந்து இல்லைண்ணா சொல்லிட்டு போனா சுத்த சொல்லிட்டு தலை வைத்துன்னு போனேன்.
வானா விடு பள்ளியே வானான்னு சொல்லிட்டானு. சொல் பேசி கேட்கற இல்லையா?
எனக்கு அப்பவே மூணாயிரம், அப்போ எனக்கு மூணாயிரம் போதுண்ணா, அப்போ எனக்கு மூணாயிரம் போதுண்ணா, அப்போ எனக்கு மூணாயிரம் போதுண்ணா.
ஆடா தூங்கி எல்லாம் மச்சனா நீ எல்லாம் வியாபாரம் பண்ண. யோ வியாபாரம் பண்ண நீ வியாபாரம் பண்ண நீ
ஒன்றும் நம்ப மாட்டேன், என் பையனி நம்ப மாட்டேன். நான் உன்னை தானே கெஞ்சி, நான் வேற யாரும் என் சொல்லு வைண்ணா, என் சொல்லு வைண்ணா போனேன் தலை எடுத்துக்கு நான் போனேன்.
வானா பள்ளியே சொல் பேசி கேறியா? ஆடா மச்சனா நீ அப்பா சாமி சரி குறைப்பா.
துட்டு போதுண்ணா, துட்டு போதுண்ணா, இல்லை துட்டு போதுண்ணா, போனேன் துட்டு போதுண்ணா, வனாண்ணா போ துட்டு போதுண்ணா, நான் வனாண்ணா, நோ துட்டு நான் வனாண்ணா, துட்டு போதுண்ணா, நோ துட்டு போதுண்ணா, நோ துட்டு போதுண்ணா, துட்டு போதுண்ணா, உண்மையிலே துட்டு போதுண்ணா.
அப்புறம் நீ கூப்பிட்டு அப்புறம் சொல்ல போ. வானா பள்ளிட்டு உனக்கு எல்லாம் மாத்திலாம் பேச மாட்டேன் நான். ஏ கூதி கவுத்துல கேள்வி போ. சொன்ன இல்லட்டா சொல்றது தான் மேல போ. இதை கொடு போயோ கூதி யோ யோ போய பள்ளி சூத்து பண்ணு. ஆடா ஏ பள்ளி போய சூத்து பண்ணு சொல்லிட்டு யோ கொண்டு போயோ ஓடியா
இல்லைண்ணா விடுண்ணா, இல்லை நான் வைக்கிற ஃபோன் பண்ணி இருக்குது, துட்டு போதுண்ணா உண்மை.
திருப்பி மாட்டேன் வேலை கொடு.
நான் வராது போ. துட்டு எங்க ஆகிறேன், துட்டு எங்க ஆகிறேன் போ. காலைல தருது சும்மா அதெல்லாம் முடியாது. முக லட்சணமான மாடு சும்மா மாடல. ஏய் ஏறிங்க தான் போவோம் போ. ஓ போடா போடா. கவர் கவர் கீ விடாதுண்ணா, கவர் கீ விடாதுண்ணா. போ போ, இத்து போடு. நாளை ஏறுது பாரு சிறப்பு.
ஸோ ஒரு வழியாக சேல் பண்ணிட்டாங்க. கயிறு மாற்றி தராங்க. எவ்வளோ கொடுத்தாரு அப்படின்னு கேட்கலாம். இதுக்கு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வியாபாரமும் ரொம்ப நேரமாக போயிட்டே இருந்துச்சு. ஒரு எண்டுக்கு வந்துடுச்சு.
ஒரு அடி போய் திரும்ப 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 வா.
ஸோ ரொம்ப நேரமாக விலை பேசிகிட்டே இருந்தாங்க. நானும் ஒரு எண்டுக்கு வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்
ஸோ ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. அண்ணா எவ்வளோ கேட்டார் ஃபஸ்ட்டு? நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க, எவ்வளோக்கு முடிச்சிங்க?
அவர் எழுபத்தி அவர் எழுபத்தஞ்சாயிரம் சொன்னார்.
ஆ ஆ
நான் அறுபதாயிரத்தை விட்டு கேட்டேன். அறுபதாயிரத்துக்கு முடிச்சிட்டோம்.
அப்படிங்களா?
ஆமாம், அறுபதாயிரம்.
ஓகே ஓகே. இதில் பல்லு போட்டிருக்காண்ணா?
இன்னும் பெல்லு போடல, நான் பெல்லு போடல.
பல்லு போடல. இது என்ன பயன்பாட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
ஏறு ஏறு ஓட்டம்
இது ஏறு ஓட்டத்துக்கு, ஏறு ஓட்டத்துக்கு, ஏறு ஓட்டத்துக்கு சம்சேரி உழுவத்துக்கு.
ஏர் ஓட்டுறதுக்கு. Okay okay okay.
ஆமாம்,
இந்த ஏர் உழுதுறதுக்கு, அதாவது சிறு குறு விவசாயிங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்.
விவசாயி விவசாயி. ஆமாம் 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 ஆமாம்
இவங்க அந்த மலைப்பிரதேசம் பக்கத்தில் இருக்கிறதுனால,
ஆமாம். மலை சின்னட்டிப்பட்டு கேஞ்சிமந்தாய் மதுரை.
ஆமாம், அந்த அணைக்கட்டு தொகுதி.
ஆமாம் ஆமாம், அதே தான்.
ஸோ அங்கே எல்லாமே பார்த்தோம்னா விவசாயத்தை பேஸ் பண்ணி தான் இருப்பாங்க. அதனால் அந்த பயன்பாட்டுக்காக வாங்கிட்டு போகிறாங்க.
விவசாயம் தான், விவசாயம் தான், விவசாயம் தான், விவசாயத்துக்கு தான்.
Okay okay.
மாடு வளர்க்கணும் தெம்பு.
மாமா பார்த்துட்டு வந்துடலாமா?
ஆ ஓகே, போலாம் வா.
வித்துட்டீங்க ஒம்போதும்?
முப்பத்தஞ்சாயிரம் தரணிக்கிறான்.
ஆ ஆ.
ஸோ நம்ம ஃபாலோயர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸு இது மாடு பார்த்துட்டிங்களா?
வாங்க, மாடு பார்த்துட்டோம், வாங்கிட்டோம்.
ஆ வாங்கிட்டீங்களா? அப்படிங்களா? என்ன மாடு வாங்கியிருக்கீங்க?
மாடு பால் மாடு தான்.
பால் மாடு தான். அப்படியா? ஓகே. என்ன விலைக்கு வாங்கினீங்க?
இருபத்தி நாலாயிரத்து வாங்கினோம்.
இருபத்தி நாலு.
நாலு கடேரி.
கடேரி. கடேரி வாங்கியிருக்கிறாங்க இருபத்தி நாலாயிரத்துக்கு. ஓகே ஓகே, இது பார்க்கலாம். கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. ஸோ எங்கள் மாமா அது மாடு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வந்து விலை வந்து ஒரு ஐம்பது ரூபாய் வந்தால் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நான் வியாபாரம் பேசி முடிச்சிட்டோம். நாற்பத்தி ஏழு ஐநூறுக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ரேட்டுக்கு ஏறக்குறைய போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம் தான். ஆனால் நான் ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் முட்டி மோதினாலும் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு தாண்டாதுன்னு சொல்லிட்டு. மாட்டுக்கு கேரண்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. நானே ஒரு கேரண்டி தான், ஏன்னா எங்கள் வீட்டில் வளர்ந்த மாடு தான். எந்த பிரச்சனையுமே இருக்காது. விவசாயிகள் பயன்பாட்டுக்கு வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு தொட்டி, இந்த தொட்டி தண்ணி குடிக்கிறது, மேப்பு, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. கேரண்டியாக நம்ம நம்பி வீட்டில் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க எட்டுமே வளர்க்கலாம். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் மாடு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எங்கள் மகா மாமா தான் வியாபாரம் பண்ணி கொடுத்தாரு. எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரைஸ் எங்களுக்கு கிடச்சிது. ஓகே, ஹாப்பி தான். அண்ணா வணக்கண்ணா. அந்த பசு எவ்வளோ விலை விலை சொல்கிறீங்கண்ணா? எழுபதாயிரம் சொல்கிறீங்க. இது எத்தனாவது ஈத்து கண்ணுண்ணா? ரெண்டாவது ஈத்து கண்ணு. பல்லுண்ணா? கடமலைப்பு. நான் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்? இருபது லிட்டர் மேலே கொடுக்கும். எந்த ஊர்லேருந்து எடுத்துன்னு வரீங்கண்ணா மாடு? வேலங்காடு. ஸோ இங்கே பக்கத்து ஊர் தான் வேலங்காடு. அதனால் இந்த மேப்புக்கு தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்கா? தொட்டி மேப்பு. யா ஓகே ஓகே ஓகே. நான் லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஏமா போன்லேயே பேசுறாரு பாரு, அப்படியே இடம் பேட்டி.
Final price.
ஆமா, அறுபதாயிரம் அந்த பிராக்கெட்ல திட்டு மாடுன்னு போடு.
ஓகே, அறுபது சொல்கிறாரு ஃபைனலாக. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் வரும்னா இருபது லிட்டர் பால் வரும்னு சொல்கிறாரு. ம் வணக்கம் வணக்கம்.
கூத்தார் அவருன்றான் எல்லாரும் உன்னை கேட்டான், திருமலை எல்லாரும் கேட்டான்.
ம்.
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுப்பா.
அண்ணா இது விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? மாடு எழுபத்தி எழுபத்தி ஏழாயிரம் சொல்கிறீங்கண்ணா.
எழுபத்தி ஏழு ரூபா சொல்கிறேன். ஏழு
அண்ணா இது முதல் கண்ணா?
ஆமாம்பா.
பல்லுண்ணா ரெண்டு பல்லு போட்டிருக்கு. ஸோ ரெண்டு பல்லு மாடு. அண்ணா இது என்ன ரகம்ண்ணா? இது
சிந்தி.
சிந்தி, சிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கு பாருங்க அமைப்பா மாடு பார்க்கறதுக்கு. ஸோ அண்ணா இது எவ்வளோ வந்தால் கொடுக்குறது ரெடியாக இருக்கிறீங்கண்ணா?
எழுபது ரூபா வந்தால் கொடுக்குறோம்.
எழுபது ரூபா. ஸோ எழுபதாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. ரெண்டு பல்லு. நான் தோராயமாக ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர்னா கொடுக்கும்?
பாஞ்சு லிட்டர் வரும்.
பதினஞ்சு லிட்ரு ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் வரும்னு சொல்கிறாரு. எழுபதாயிரம் ஃபைனல் பண்ணுறாருங்க. ரெண்டு பல்லு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஐயா உங்கள் பேர் எந்த ஊருங்க?
பேர் முனிசாமி.
முனிசாமி.
ஊர் அத்தியூர்.
அத்தியூர்.
ஆ, மாடு எடுத்துட்டு வந்துக்கிறான்.
இந்த மாடு எடுத்து வந்திருக்கீங்கன்னா?
எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன் இதை.
எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறீங்களா?
ஆ,
ஆனால் பல்லுண்ணா?
பல்லு கடமலைக்குது.
கடைப்பல்லு. இது எத்தனாவது ஈத்து கண்ணுண்ணா?
மூணாவது வயிற்றுல இருக்குது.
மூணாவது மூணாவது ஈத்து கண்ணு. கடை முளைக்குது பல்லு. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்?
பதினஞ்சு லிட்டர் வரும். ரெண்டு வேலையும் ரெண்டு வேலையும்
பதினஞ்சு லிட்டரு ரெண்டு வேளை சேர்த்து. நான் ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
ஆ, எழுபத்தஞ்சு வந்தால் கொடுப்பேன்.
ஃபைனல் ரேட்டு எழுபத்தி எழுபத்தி அஞ்சு வந்தால் கொடுக்குறாரா?
அஞ்சு வந்தால் கொடுப்பேன்.
ஃபைனல் பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்கிறாரு. இது மூணாவது ஈத்து கண்ணு.
நல்லா ஓட்டிக்கிட்டு பாரு, எடுத்துக்கோ நல்லாவே. அது நான் அருமாறு மேய்க்கிறீங்க.
ஸோ எவ்வளோ சொல்கிறாரு மதிப்பு பார்க்கலாம். வணக்கண்ணா. அண்ணா நம்மளது எந்த ஊர்ண்ணா?
கேவி குப்பம்.
கேவி குப்பம். நான் மாடு எடுத்து வந்திருக்கீங்க, எவ்வளோ மதிப்பு சொல்கிறீங்க?
இது அறுபத்தி ஏழு சொல்கிறோம்.
அறுபத்தி ஏழாயிரம். இது எத்தனாவது ஈத்து கண்ணுண்ணா?
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து கண்ணு. பல்லுண்ணா?
ஆறு.
ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து கண்ணு. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்?
பாஞ்சு கறக்குது.
பதினஞ்சு லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்கிறாரு.
லாஸ்ட்டாக ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா, ஃபைனல் ப்ரைஸ்.
ஐம்பத்தி ஏழரை.
ஐம்பத்தி ஏழரை, ஐம்பதாயிரத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனல் பண்ணுறாரு. மாடு வந்துக்கிறீங்க அண்ணா. அது மேப்பு தொட்டி எல்லாம் எந்த பிரச்சனை இருக்காதுல்ல?
அதெல்லாம் நல்லா இருக்கும்.
நீங்கள் வியாபாரி விவசாயினா?
வியாபாரி.
வியாபாரி. ஓகே. ஸோ பொய்கை மாட்டு சந்தையில் பல வகையான மாடு வரும். அதாவது இந்த ஏறு மாடு, பசு மாடு, கடியறிங்க எல்லாம். இந்த சைடு ஃபுல்லாக கடியறிங்க இருக்கும். இந்த கோவில் இருக்கு இல்லையா, இந்த கோவில் பக்கத்தில் இந்த பக்கம் பார்த்தோம்னா கடியறிங்கெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ கடியரியோட அப்டேட் நம்ம கேட்கலாம், எவ்வளோ சொல்கிறாங்க கண்ணு கடியரி எல்லாமே எவ்வளோ சொல்கிறாங்க என்னன்னு கேட்கலாமே. ஆனால் நம்மளது எந்த ஊர்னா?
இதே ஊர் தாண்ணா.
இதே ஊர்.
ஆ
இப்போ இந்த கண் எடுத்து வந்துருக்கீங்க, எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஆமாம். நான் பதினாலாயிரம் சொல்கிறேண்ணா.
பதினாலாயிரம்.
ஆமாம்.
இது சென்னைக்கு வரத்துக்கு எத்தனை மாதம் ஆகும்ண்ணா?
ஒரு வருஷத்தில் வந்துடும்ண்ணா.
இன்னும் ஒரு வருஷம் ஆகும் சென்னைக்கு வரத்துக்கு.
ஆமாம்
பதினாலு சொல்கிறீங்களா?
ஆமாம்.
ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா.
ஃபைனல் ஒரு பதினொன்று பதினொன்றரை வந்தால் கொடுத்துர்லாம்.
பதினொன்றாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க. இந்த கருப்பு கண்ணு வந்து பதினொன்றாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுற ரேட்டு. இன்னும் ஒரு வருஷம் ஆகுமா சென்னைக்கு வரத்துக்கு. ஸோ நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு இந்த கண்ணோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், மாடு தான் அதிகமாக காட்டுறீங்க, கண்ணெல்லாம் எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த அப்டேட்டு. சூப்பராக இருக்குது பாருங்கள், ஒரு எருதுக்கட்டு கண்ணு, நல்ல அமைப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ கேட்கலாம் எவ்வளோ சொல்கிறாரு. தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
எந்த ஊருமா நம்மளது பேர்?
ஆம்பூர்ண்ணா.
ஆம்பூர்லேருந்து வந்துருங்க.
ஆமாம்.
ஸோ ஆம்பூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்குது கண்ணு. எவ்வளோ விலை சொல்கிறீங்கம்மா?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னீங்க.
இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம்.
ஸோ இது ரேஸ் மாட்டுக்கு போகிறதாண்ணா?
ஆமாண்ணா, போகிறது.
ஆல்ரெடி தெரு போட்டிருக்கீங்க?
இல்லை, போடல, போடணும்.
இன்னும் தெருவு போடல.
போடல.
நீங்கள் எடுத்த உடனே ப்ராக்டிஸ் பண்ணி போடலாம். கண்ணுக்குட்டி தெருவெல்லாம் விடலாம்.
ஆமாம்.
இன்னும் பல்லு போட்டிருக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை, பல்லு போடலண்ணா.
ஓகே, ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுமா, எவ்வளோ தருவீங்க லாஸ்ட்டாக?
இருபதாயிரம் கொடுத்துடலாம்.
இருபதாயிரம் இருந்தால் ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
ஓகே, உங்கள் நம்பர், ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Six three eight one eight one five seven
Six three eight five eight one இல்லை ஃபர்ஸ்ட்னு சொல்லுங்கள்.
eight six three eight one five seven three nine one six.
Six three eight one five seven three nine one six. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கூட பார்க்கலாம். இப்போ சேல் ஆகலைன்னா கூட அந்த பட்ஜெட் உங்களுக்கு ஓகேனா கால் பண்ணி பாருங்க. இன்னும் இருக்கா நம்ம கிட்ட மாடு?
இருக்குதுண்ணா, ஃபுல்லாக இது.
இன்னும் இருக்கு. ஓகே, நீங்கள் வியாபாரி தான்.
ஆமாம், வியாபாரி தான்.
ஸோ ஓகே, நீங்கள் எருது கட்டு கண்ணு இல்லை பசு மாடு வாங்கணும் இல்லை மாடு வாங்கணும்னா கூட இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்கன்னா வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கூட அனுப்புவார் ஃபோட்டோஸ் எல்லாம்.